இன்று சுதர்சன் நிகேஷ் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த மாணவன் வீட்டிற்கு வந்திருக்கின்றேன். இவரை நேர்காண வேண்டும் என்று என்னை தூண்டியது ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், இவருடைய தாய் பிரசாந்தினி, அதாவது ஓலெவல் சாதாரண ஓலெவல் பரீட்சையிலே பத்து ஏ சித்திகளை பெற்ற போது நான் வந்து இவரது வீட்டுக்கு வந்து தினக்கதிர் பத்திரிகையிலே இவருக்கு இவருடைய பாரிய பேட்டியை ஒன்றை எடுத்து அதை நான் பிரசுரித்திருந்தேன். அதாவது இரண்டாயிரமாம் ஆண்டு நான் ஊடகத்துறையில் பிரவேசித்த ஆண்டு, அது நான் ஊடகத்துறைக்கு பிரவேசித்த ஆண்டு. அந்த பிரவேசித்த ஆண்டிலே இவருடைய தாயாரின் பத்தியை எடுத்த அந்த நேர்காணலை மேற்கொண்டிருந்தேன். அதன் பின்பு தன்னுடைய மகன் நிகேஷ் அவர்களுடைய நேர்காணலுக்காக இன்று அவரை சந்திக்கின்றேன். வணக்கம் நிகேஷ்.
வணக்கம்.
நீங்கள் வந்து ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையில் சித்தி அடைஞ்சிருக்கிறீங்க. உங்களுடைய தந்தை வந்து பொறியியலாளர் சுதர்ஷன், தாய் வந்து வைத்தியர் பிரசாந்தினி. அது மாத்திரமல்ல, நான் இந்த நேர்காணலை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கு இன்னும் ஒரு காரணமும் இருக்கின்றது. காரணம் என்னென்றால், எனக்கு அண்மையிலே அதாவது மார்பு அடைப்பு ஹார்ட் அட்டாக் வந்தபோது எனது நோயை எனது மா அதாவது எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கின்றது என்பதை உறுதி செய்த, அது அடுத்தது அந்த பரிசோதனையை மேற்கொள்வதற்கு எனக்கு வற்புறுத்திய என்று கூறலாம், என்னை வற்புறுத்தி அன்பாக வற்புறுத்திய வைத்தியர் பிரசாந்தினி களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றது மாத்திரமல்ல, என்னுடனேயே ஆம்புலன்ஸில் வந்து என்னை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு ஒப்படைத்திருந்தார். அதன் பிரகாரமே நான் இன்று இந்த பேட்டியை உயிருடன் இருந்து செய்கின்றேன் என்கின்ற காரணத்தினால் நான் அதையும் கூறித்தான் செல்ல வேண்டும். ஆகவே வைத்திய பிரசாந்தினியினுடைய மகன் பொறியியலாளர் சுதர்சனுடைய மகன் இவர். அது மாத்திரமல்ல, கல்முனையைச் சேர்ந்தவரும் தற்போது களுவாஞ்சிக்குடியில் உள்ளவருமான நவேந்திரன், அதாவது உதவி விவசாய பணிப்பாளர் மற்றும் பிரபல டியூஷன் ஆசிரியை, ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையினுடைய பிரபல டியூஷன் ஆசிரியை மகேஷ் டீச்சருடைய மகன். ஆகவே மகேஷ் டீச்சருடைய பேரன், மகேஷ் டீச்சருடைய பேரன், மகேஷ் டீச்சருடைய பேரன், அதாவது அதாவது இருவருடைய பேரன், அதாவது நவேந்திரனுடைய பேரன், அதாவது மகேஷ் டீச்சருடைய பேரன்.
பேரன் பேரன்.
ஆகவே வைத்தியர் பிரசாந்தினியினுடைய மகன், பொறியியலாளர் சுதர்சனுடைய மகன். அதாவது நிகேஷ் அவர்களே, நீங்கள் பெற்ற புள்ளிகள் எத்தனை?
ம். வெட்டு புள்ளிகள் நூற்றி முப்பத்தொன்பது, நான் பெற்ற புள்ளிகள் நூற்றி எழுபத்தி நான்கு.
வெட்டு புள்ளிகள் நூற்றி முப்பத்தி ஒன்பது, நீங்கள் பெற்ற புள்ளிகள் நூற்றி எழுபத்தி நான்கு.
ஒன்பது நான்கு.
நான் அறிந்த வரையில், இதுவரையில் அறிந்த வரையில் குருமம்பள்ளியிலே ஒருவர் நூற்றி ஒன்பது முப்பத்தொன்பது எடுத்திருக்கிறார் என்று நினைக்கின்றேன். ஆகவே நீங்கள் அதாவது நூற்றி எழுபத்தொன்பது, அதாவது குருமம்பள்ளியிலே ஒருவர் நூற்றி எழுபத்தி ஒன்பது மா புள்ளிகளை பெற்றிருக்கிறார் என்று நினைக்கின்றேன். அதுதான் அதிகுயர் அதிகூடிய புள்ளி. நீங்கள் பெற்ற புள்ளி நூற்றி எழுபத்தி நான்கு.
நான்கு.
நீங்கள் ப கல்வி கற்கும் கா பாடசாலை பட்டிருப்பு தேசிய அதாவது ம பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடி, பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியிலே கல்வி கற்கிறீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த புள்ளி எத்தனை?
நான் எதிர்பார்த்த புள்ளிகள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி தொண்ணூறு அளவில் இருக்கும்.
நூற்றி தொண்ணூறு புள்ளிகளை. நான் கேள்விப்பட்டேன், நீங்கள் மா அம்மாவுடைய இடையிலே சந்தித்து சந்தித்து நான் மகனுடைய பரீட்சை எழுதுகிறாரா, எப்போது பரீட்சைக்கு தோற்றுகிறார், பரீட்சையில் நல்லா நன்றாக செய்திருக்கிறாரா என்றெல்லாம் அடிக்கடி விசாரிப்பேன். அந்த வகையிலே பார்க்கின்ற போது நீங்கள் மாகாண மட்ட பரீட்சையிலே நீங்கள் இருநூறு புள்ளிகளை பெற்றீர்கள் என்கின்ற விடைய நான் ஏற்கனவே வேறு, அது உண்மையா?
ஆமாம். மாகாண மட்ட பரீட்சை ஏ பி சி என்று மூன்றாக நடத்தப்பட்ட பொழுது ஏ பரீட்சையில் நான் இருநூறு புள்ளிகளையும், பி பரீட்சையில் நான் நூற்றி தொண்ணூத்தைந்து புள்ளிகளையும், சி பரீட்சையில் நூற்றி தொண்ணூறு புள்ளிகளையும் பெற்றிருந்தேன்.
ஆகவே நீங்கள் அதில் பெற்றிருக்கிறீர்கள். அதே போன்று நீங்கள் யார், உங்களுக்கு பட்டிருப்பு தேசிய பாடசாலையிலே கற்பித்த ஆசிரியை யார்?
ஆரம்பத்தில் எனக்கு ஆசிரியை திருமதி காருண்யா திருக்குமரன் அவர்கள் கற்பித்திருந்தார்.
ம் ம்
இப்பொழுது ஆண்டு ஒன்றில் கற்பித்தவர் திருமதி தேவி தவராசா ஆசிரியை.
ம்
மூன்றாம் தரம் தொடக்கம் ஐந்தாம் தரம் முதலாம் தவணை வரை கற்பித்த ஆசிரியை காருண்யா திருக்குமரன் ஆசிரியை. அதற்கு பிறகு இப்பொழுது கற்பித்துக் கொண்டிருக்கும் ஆசிரியர் திரு தேவராசா ஸ்ரீதரன் ஆசிரியர்.
ஆகவே நீங்கள் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் நீங்கள் உங்களுடைய அம்மம்மாவிடமும் கற்றீர்கள். அவர்தான் அம்மம்மாவுடையும் கற்றிருக்கிறீர்கள், மகேஷ் டீச்சர் என்ன
ஆம். அத்துடன் எனது பாடசாலையில் செமினார்கள் மூலமாக எனக்கு பல ஆசிரியர்கள் கற்பித்திருக்கின்றார்கள். அவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் திரு க ஜதீஷ் சார், திரு ஜெயானந்தன் சார், திரு துஷ்யந்தன் சார் அவர்களையும் குறிப்பிடலாம். மற்றும் அவ்வாறு கற்பித்திருந்த ஏனைய ஆசிரியர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே ஐந்து ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைக்காக பட்டிருப்பு தேசிய பாடசாலையிலே உங்களுக்கு கற்பித்த ஆசிரியை யார்?
புலமை பரிசில் பரீட்சைக்காக கற்பித்த ஆசிரியை எனது வீட்டில் எனது அம்மம்மா கற்பித்திருந்தார். பாடசாலையில் கற்பித்தோர் இரண்டு ஆசிரியர்கள் புலமை பரிசில் பரீட்சைக்கு.
அது யார்?
அவர்களுள் ஒருவர் திருமதி காருண்யா திருக்குமரன் ஆசிரியை, இரண்டாவதாக திரு தேவராசா ஸ்ரீதரன். செமினார்கள் மூலமாக கற்பித்த ஆசிரியர்களுள் ஜதீஷ் சார், ஜானந்தன் சார் மற்றும் துஷ்யந்தன் சார் ஆகிய மூன்று ஆசிரியர்கள்.
உங்களுக்கு ஒரு சகோதரர் இருக்கிறார், அவருடைய பேர்?
ஓ அனோஷ்.
அவரும் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சைக்கு இவ்வருடம் தோற்றுகிறாரா?
ஓ ஆமாம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசை பரீட்சைக்கு இவ்வருடம் தோற்றுகின்றார்.
எனவே அவருக்கு நீங்கள் ஒரு வழிகாட்டியாக அமைவீர்கள் அல்லவா?
ஓ
நீங்கள் அவருக்கு வழிகாட்டியாக எவ்வாறு அமைவீர்கள்?
நான் அவருக்கு தரிய கற்பித்தல்களை எல்லாம் கற்பிப்பேன்.
ம்.
நான் பெற்ற புலமை பரிசில் அறிவை அவருக்கும் புகட்டுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உங்களுடைய தாய் வைத்தியர் பிரசாந்தினி களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையிலே சிரேஷ்ட வைத்திய அதிகாரியாக கடமை புரிகின்றார் அல்லவா?
ஆமாம்.
உங்களுடைய தந்தை பொறியியலாளர் அல்லவா?
ஆமாம்.
நீங்கள் தாய் வைத்தியர், தந்தை பொறியியலாளர். அந்த வகையிலே உங்களுடைய எதிர்கால இலட்சியம், நீங்கள் என்னவா வர வேண்டும் என்று உங்களுடைய மனதில் நினைத்திருக்கிறீர்கள்?
ம். எனது எதிர்கால லட்சியமாக நான் ஒரு விண்வெளி விஞ்ஞானியாக வேண்டும் என்று எண்ணுகிறேன்.
விண்வெளி விஞ்ஞானியாக. ஆகவே சாதாரண பரீட்சையிலும் ஒன்பது சித்திகளை பெறுவீர்கள்,
ஓ.
உயர்தரத்தில் மூன்று சித்திகளை பெறுவீர்கள்.
ஆம்.
பரீட்சை செய்து நீங்கள் கணிதத்துறையில் பிரவேசிப்பீர்களா அல்லது உயிரியல் துறையில் பிரவேசிப்பீர்களா? மேத்ஸுக்கு மேத்ஸ் ஸ்ட்ரீமில் படிப்பீங்களா, பயோ ஸ்ட்ரீமில் படிப்பீங்களா?
விண்வெளி விஞ்ஞானியாக வேண்டும் என்கின்ற பொழுது நான் எப்படியேனும் அதிகமாக கணிதத்தை நான் தெரிவு செய்வேன் என்று எண்ணுகின்றேன்.
விண்வெளியாக விஞ்ஞானியாக வர இருப்பதால் நிச்சயமாக கணிதத்துறையை தான் தெரிவு செய்வீர்கள் என்று நீங்கள் எண்ணுகிறீர்கள். விண்வெளி விஞ்ஞ விஞ்ஞானியாக வர வேண்டும் என்று ஏன் உங்களை தூண்டியது?
என்னை தூண்டியது என்னுடைய அம்மா தான்.
அம்மாவா கூறுகின்றார் விண்வெளி விஞ்ஞானியாக வர வேண்டும் என்று, அது ஏன்?
ஆம். ஏனென்றால் இக்காலகட்டத்தில் இந்தியாவில் கூட ஒரு சிலர் விண்வெளி விண் விண்வெளிக்கு ஏவுகணை அனுப்புவதில் சிறந்து விளங்கி இருக்கின்றார்கள். அவர்களுள் ஏபிஜே அப்துல் கலாம் குறிப்பிடத்தக்கவர். அவர் அவர் ஏழை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் காலப்போக்கில் விண்வெளிக்கு ஏவுகணை அனுப்புவதிலும் வெற்றி கண்டவர். அதுபோலவே நானும் ஒரு விண்வெளி விஞ்ஞானியாக ஆக வேண்டும் என்று எண்ணுகின்றேன்.
ஆம், நீங்கள் இந்த கல்வி, அதாவது க கற்பித்தல் கற்றல் நடவடிக்கை தவிர்ந்த வேறு என்ன நடவடிக்கைகளில், வேறு என்ன அதாவது கலை கலாச்சாரங்களில் நீங்கள் பங்கு பெற்றிருக்கிறீர்கள்?
நான் கற்பித்தலை தவிர்ந்து பாடல்களில் பாடல்கள் போட்டியில் பங்கு பற்றி பாடல்கள் பாடியிருக்கின்றேன். மற்றும் போட்டிகளில் கதாபிரசங்கம் என்ற ஒரு நிகழ்ச்சி செய்து அதிலும் தேசிய மட்டத்துக்கு தெரிவாகி இருக்கின்றேன். மேலும் அபிநய பாடல்கள் செய்து அதிலும் தேசிய மட்டத்துக்கு நான் தெரிவாகி இருக்கின்றேன்.
இருக்கிறேன். கதாபிரசங்கம், மற்றது
கதாபிரசங்கம் மற்றும் கிராமிய பாடல்.
கதாபிரசங்கம், கிராமிய பாடல் போன்றவர்களோ கதாபிரசங்கத்தில் தேசிய மட்டத்தில் தெரிவாயிருக்கிறீங்க,
மேலும் தமிழ் தின போட்டியில் இசையும் அசைவும் என்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் பாடலை உருவாக்கி பாட வேண்டும். அதிலும் நான் தேசிய மட்டத்துக்கு தெரிவாகி இருந்தேன்.
தெரிவாக்கியிருக்கிறீர்கள். நீங்கள் விண்வெளி விஞ்ஞானியாக வர வேண்டும் என்று கூறுகிறீர்கள். ஏன் உங்களுடைய தாயாரான தாயின் அந்த வைத்தியத்துறையை அல்லது தந்தையின் அந்த பொறியியல் துறையை நீங்கள் தெரிவு செய்யவில்லை எதிர்காலத்தில்?
என்ன, நான் விண்வெளி விஞ்ஞானியாக ஆக வேண்டும் என்பது எனது விருப்பம். அதனால்தான்.
உங்களுக்கு விருப்பம் விண்வெளி விஞ்ஞானியாக வர வேண்டும் என்பதுதான் விருப்பம். நீங்கள் க கதாபிரசங்கத்திலே தயார் செய்து தயார் நிலையிலிருந்து பயின்று கொழும்பு மட்ட, அதாவது மாவட்ட மட்டம், மாகாண மட்டம் என்று தேசிய மட்டத்தில் நீங்கள் முதலாவது இடத்தை பெற்றிருக்கிறீங்க.
ம் ஆம்.
அதை தவிர நீங்கள் நம்மளுடைய சைவ மகா சபையில் கற்பி கற்றுக்கொண்டிருக்கிறீங்க.
ஆம்.
அங்கேயும் பல நிகழ்வுகளில் பங்கு பெற்றிருக்கிறீங்க.
ஆம்.
அனைத்து நிகழ்வுகளிலும் நீங்கள் பங்கு பெற்றுறீங்க.
ம்
இவ்வாறு இருக்கின்ற போது நான் உங்களுடன் கேட்கிறேன், கதாபிரசங்கம் தானே, நீங்கள் தனியே இருந்து தனியாக இருந்து கதாபிரசங்கம் ஒன்றை இப்போ எனக்கு சிறு நேரம், அதாவது பெரிய நேரம் இல்லை, நீங்கள் உடனே நான் இப்போ கேட்குறேன் இந்த கேள்வியை.
ம்
அதாவது நீங்கள் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் படிச்சிருக்கல, அந்த ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை தொடர்பாக ஒரு நான்கு ஐந்து அடிகளில் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்றால், கிட்டத்தட்ட பத்து வயது நிரம்பிய மாணவர்களுக்கு நடத்தப்படும் ஒரு பரீட்சை என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இந்த ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கு மாணவர்களை தோற்றுவிப்பதற்காக பெற்றோரும் ஆசிரியர்களும் கடுமையாக மாணவர்களை கற்பிக்கின்றார்கள், புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைய வேண்டும் என்று.
ரைட், ஆ சொல்லுங்கள்.
மேலும் இந்த புலமை பரிசில் பரீட்சையானது தர் பத்து வயது மாணவனுக்கு நடத்தப்படும் ஒரு முதலாவது தேசிய மட்ட பரீட்சை எதுவென்றால் அது புலமை பரிசில் பரீட்சையாகத்தான் இருக்க முடியும். மற்றும் இந்த பார்ட் ஒன் பார்ட் டூ என்று நடத்தப்படுகிறது. அதில் ஆறு பாடங்கள் புலமை பரிசில் பரீட்சை நடத்தப்படுகின்றன. பார்ட் ஒன்னில் நுண்ணறிவு பாடமும், பார்ட் டூவில் தமிழ், கணிதம், சுற்றாடல், ஆங்கிலம், சிங்களம் ஆகிய பாடங்களும் நடத்தப்படுகின்றன. மேலும் மாணவர்களுடைய அறிவுத்திறனை சோதிப்பதற்காக முதலாம் பாட்டில் சில கடினமான வினாக்களையும் விடுவார்கள்.
ஆம், ஆகவே நீங்கள் தற்போது இப்போ கூறியிருக்கிறது போல நான் இப்போ சொன்னேன், கதாபிரசங்கத்தில் நீங்கள் தேசிய மட்டத்தில் போ பங்கு பெற்றிருக்கீங்க தானே. கதாபிரசங்கத்தில் நீங்கள் தேசிய மட்டத்தில் பங்கு பெற்றிருக்கின்ற காரணத்தால் நீங்கள் எனக்கு அந்த கதாபிரசங்கத்தில் ஒரு சிறிய, அதாவது கதாபிரசங்கத்தில் ஒரு சிறிய ஒரு இது ஒன்று எடுத்து விடுங்களேன், அதை தான் கேட்குறேன் வந்து. அதாவது ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சை தொடர்பாக ஒரு ஓரிரு அடிகள் அடிகள் அதை நினைத்து ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையோட ஒரு கதாபிரசங்கம் செய்கிறீங்க என்று நினைச்சி தயார் செய்கிறீங்க என்று நினைச்சி ஒரு ரெண்டு மூன்று அடி சொல்லுங்க, அதை தான் கேட்குறேன்.
மீண்டும் கூறுங்கள். அந்த புலமை பரிசில் பரீட்சையை தொடர்பாக ஒரு கதாபிரசங்கம் ஓரிரு வடிகளில் சொல்ல வேண்டும், அவ்வளவுதானே?
ஆமாம் ஆமாம் ம் சொல்லுங்கள்.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை என்பது பத்து வயது மாணவனுக்கு நடத்தப்படும் ஒரு பரீட்சையாகும். இம்மானுடனுக்கு இந்த இலங்கை திருநாட்டிலே முதலாவதாக நடத்தப்படும் தேசிய பரீட்சை எதுவென்றால் அது புலமை பரிசில் பரீட்சையாகத்தானே இருக்க முடியும். மேலும் அது பார்ட் ஒன் பார்ட் டூ என்று இரண்டாக பிரித்து நடத்தப்படுகின்றது.
அதிலே பார்ட் ஒன் ஆகிய நுண்ணறிவு பாடத்தில் சில கடினமான வினாக்களையும் விடுவார்கள். மேலும் புலமை பரிசில் பரீட்சை கற்கும் மாணவர்கள் சென்ற வருடங்களில் நடத்தப்பட்ட புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள்களையும் நன்கு கற்று தேர்வார்கள். மேலும் வேறு வேறு பாடங்களையும் நன்றாக கற்பார்கள். அவையாவன தமிழ், கணிதம், சுற்றாடல், ஆங்கிலம், சிங்களம் ஆகியவையாகும். இவை பார்ட் டூவில் வெளியாகும். ஆகவே பார்ட் டூவில் இந்த மாணவர்கள் நன்றாக சித்தியடைந்தாலும் பார்ட் ஒன் தான் அனைவரையும் கொஞ்சம் குழப்பி விடுகிறது. ஏன்? அதில் கடும் கடினமான வினாக்களை எல்லாம் போடுவார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் தாண்டி சில மாணவர்கள் அதிக புள்ளிகளை பெறுகின்றார்கள் என்றால் அவர்கள் அதை நன்றாக விளங்கியிருக்கின்றார்கள் என்று அர்த்தம். ஆகவே தரம் ஐந்து மாணவர்களுடைய அறிவு கூர்மையை சோதிக்கும் விதமாகவே இவ்வாறான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை நடத்தப்படுகின்றது. மேலும் அங்கே வெட்டு புள்ளிகள் என்ற ஒரு சிஸ்டம், அந்த அமைப்பை உருவாக்குவதற்கான காரணம், இந்த வெட்டு புள்ளிகளுக்கு மேல் புள்ளிகள் எடுத்தால் தான் அவர்கள் சித்தி என்ற விதத்தில் ஒரு அமைப்பினை உருவாக்கி இருக்கின்றார்கள். அங்கனம் சித்தி அடைகின்ற மாணவர்களை பாடசாலைகள், வீடுகளில் முதலியவற்றிலெல்லாம் கௌரவிக்கின்றார்கள். ஆகவே இந்த தரம் ஐந்து மாணவர்களினுடைய கல்வியை தீட்டும் வகையில் அமைந்த ஒரு பரீட்சையாக இந்த புலமை பரிசில் பரீட்சை இருக்கின்றது என்று சொல்லிவிடலாம்.
ஆமாம், நன்றி நன்றி. ஆகவே களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த சுதர்சன் நிகேஷ் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகி இருக்கின்ற நேரத்தில் நூற்றி எழுபத்தி நான்கு புள்ளிகளை நூற்றி எழுபத்தி நான்கு புள்ளிகளை பெற்றிருக்கின்றார். பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியிலே கல்வி பயில்கின்றார். அதே போன்று பல விடயங்களை, அதாவது இவருடைய வயதுக்கு அதாவது இவருடைய வயதுக்கு வேறு கூறிய விடயங்கள் பல மிகவும் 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 பெருமதியானவை. அந்த வகையிலே சுதர்சன் நிகேஷ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தவனாக, எதிர்காலத்திலே நீங்கள் ஒரு விண்வெளி விஞ்ஞானியாக வர வேண்டும் என்று கூறுகின்றீர்கள். வருவதற்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தவனாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.